மூன்று ஆயுதங்கள் மூன்று ஆயுதங்கள் உங்ககிட்ட இருந்தா போதும், உங்களுக்கு எதிரா யார் என்ன சூழ்ச்சி செஞ்சாலும் அந்த சூழ்ச்சி எடுபடாது. அந்த மூன்று ஆயுதங்கள் எதெல்லாம், அதை தான் இன்றைய கதையில நம்ம பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. ஒரு காலத்துல ரொம்ப திறமை வாய்ந்த அரசர் ஒருத்தர் இருந்தார். அந்த அரசர் தனக்கு வயதானதும் தனது மகனுக்கு முடிசூட்டிட்டு தான் துறவரம் போனார். ஆனா அப்படி துறவரத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த அரசர் தன்னுடைய மகனுக்கு ஒரு செம்பு பெட்டிய பரிசா கொடுத்தாரு. மகனே, இதுதான் நான் உனக்கு தர்ற கடைசி பரிசு, உன் வாழ்க்கை முழுசும் உனக்கு பயனுள்ளதா இருக்க போற பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுல இருந்து கிளம்புனாரு. இப்போ அந்த பரிசை வாங்கிக்கிட்ட புதிய அரசருக்கு ஒரே ஆர்வம். என்னடா இது, போற சமயத்துல தந்தை ஒரு பெட்டியை கொடுத்துட்டு போறாரு, இந்த பெட்டியில என்ன இருக்கும்? ராஜ்யமும் நம்ம கையில, கஜானாவும் நம்ம கையில, அரண்மனையே நம்ம கையில. அப்படி இருந்தும் தந்தை ஒரு பெட்டியை தர்றாருன்னா அந்த பெட்டிக்குள்ள என்னதான் இருக்கும் அப்படின்னு அவருக்கு யோசனை. அதே யோசனையோட அதே ஆர்வத்தோட அவர் அந்த பெட்டியை திறக்க அந்த பெட்டிக்குள்ள ஒரு கடிதமும் மூன்று முத்துக்களும் இருக்கு. அதை பார்த்ததும் புதிய அரசருக்கு ஆச்சரியம். ஆச்சரியத்தோட கடிதத்தை எடுக்கிறாரு, அதை வாசிக்கிறாரு. அந்த கடிதத்துல இப்படி எழுதியிருக்கு: மகனே, நான் உனக்கு எல்லாத்தையும் தந்துட்டேன், அரசாட்சியை தந்துட்டேன், கஜானாவை தந்துட்டேன், நாட்டையே தந்துட்டேன். ஆனா முக்கியமான ஒரு விஷயத்த நான் உனக்கு தரவே இல்லை. எதிரிகளை அழிக்கும், எதிரிகளின் சூழ்ச்சியை அழிக்கும் மூன்று ஆயுதங்களை நான் உனக்கு தரவே இல்லை. அதனால அந்த மூன்று ஆயுதங்களையும் மூன்று முத்துக்களா மாற்றி பெட்டியில மறைச்சு வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணு, ஒரு நல்ல பௌர்ணமி நாள்ல யாருமே இல்லாத நேரத்துல நம்முடைய ஆயுத சாலைக்கு போ, அங்கிருக்கிற குளத்துல இந்த மூன்று முத்துக்களையும் போடு, அடுத்த கணம் மூன்று ஆயுதங்களும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த கடிதத்துல எழுதியிருக்கு. அதை வாசிச்சதும் இந்த புதிய அரசனுக்கு ஒரே சந்தோஷமா போச்சு. ஏன்னா ஒரு அரசன் கிட்ட அறிவு இருக்கிறது, பலம் இருக்கிறது, படையெல்லாம் இருக்கிறது வேற. ஆனா எதிரியுடைய சூழ்ச்சியையே அழிக்கிற ஆயுதம் இருக்கிறது, அதை எல்லாத்தையும் விட பெருசு இல்லையா? அதனால அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு, பெட்டியில இருக்கிற முத்துக்களை எடுத்துக்கிட்டு உடனடியாக ஆயுத சாலைக்கு போனான். இப்ப அந்த புதிய அரசன் ஆயுத சாலைக்கு வந்தாச்சு. அங்க இருக்கிற எல்லாரையும் அனுப்பி விட்டாச்சு. மூன்று முத்துக்களையும் எடுத்து ஆயுத சாலையில இருந்த குளத்துக்குள்ள போட்டாச்சு. அடுத்து அந்த மூன்று முத்துக்களும் மூன்று ஆயுதங்களாக மாற வேண்டியதுதான் பாக்கி. எப்படா அது மாறும், எப்படா அந்த ஆயுதம் நம்ம கையில கிடைக்கும்னு ரொம்ப ஆர்வமா காத்திருந்தான் இந்த புதிய அரசன். ஆனா அங்க நடந்ததே வேற.
ஆமாங்க, இவன் அந்த மூன்று முத்துக்களையும் குளத்துல போட்ட அடுத்த சில நிமிடங்கள்ல மூன்று நபர்களுடைய பிம்பங்கள் அந்த குளத்துல தோன்றுச்சு. அதுல முதலாவது பிம்பம் ஒரு சிற்பியுடைய பிம்பம், இரண்டாவது பிம்பம் ஒரு மல்யுத்த வீரனுடைய பிம்பம், மூன்றாவது பிம்பம் ஒரு பெண் புலவருடைய பிம்பம். இப்படி இந்த மூன்று பிம்பங்களும் அந்த குளத்துல தோன்ற என்னடா இதுன்னு குழம்பி போனா அந்த புதிய அரசன். ஏன்னா அவன் எதிர்பார்த்தது ஆயுதங்களை. நம்ம பாட்டுக்கு முத்த போடுவோம், அதுல இருந்து ஆயுதம் கிடைக்குங்கிறது அவன் நினைப்பு. ஆனா இங்க பார்த்தா மூன்று பிம்பங்கள் வருது. இந்த மூன்று பேரும் யாருன்னு கூட தெரியல. அதனால அவனுக்கு ஒரே குழப்பம். அவன் அவங்க கிட்டேயே கேக்குறான், நீங்கெல்லாம் யாரு, எங்கிருந்து வந்தீங்க, எதுக்காக இந்த குளத்துல தெரியுறீங்க? இந்த கேள்வி அவன் கேட்க அந்த மூன்று பிம்பங்களும் ஒவ்வொருத்தரா தங்களுடைய கதைய சொல்றாங்க. கதையுடைய முடிவுல ஒரு ஆயுதத்தை எடுத்து அவன் கையில தர்றாங்க. அந்த வகையில முதல்ல பேச ஆரம்பிச்சது முதல் பிம்பம், அந்த சிற்பியுடைய பிம்பம். ஒரு காலத்துல வாழ்ந்த தலை சிறந்த சிற்பி அவரு. சிற்ப கலையில அவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அவர் செதுக்கிற சிற்பங்கள் ரொம்ப நேர்த்தியா இருக்கும். எந்த போட்டி நடந்தாலும் பரிசு அவர் சிற்பங்களுக்குத்தான் கிடைக்கும். இப்படி இருக்க அந்த சிற்பிக்கு ஒரு எதிரி உருவாகிறான். எப்படியாவது எந்த போட்டியிலையாவது தலை சிறந்த சிற்பிய தான் முறியடிக்கணும்னு அந்த எதிரி நினைக்கிறான். நாட்கள் கடந்து போகுது. அவன் நினைச்சதுக்கு ஏத்த மாதிரி போட்டி ஒண்ணு நடக்குது. அந்த போட்டியில தலை சிறந்த சிற்பியும் கலந்துக்கிறாரு, அவருக்கு எதிரியா இருக்கிற சிற்பியும் கலந்துக்கிறாரு. இப்ப இந்த தலை சிறந்த சிற்பிய பொறுத்த வரைக்கும் பெருசா பிரச்சனை இல்ல, அவர் பாட்டுக்கு செதுக்கிடுவாரு. ஆனா எதிரிய பொறுத்த வரைக்கும் அவரளவுக்கு திறமை இந்த எதிரிகிட்ட கிடையாது. அப்ப நேரடியா மோத முடியாதவங்க என்ன செய்வாங்க? சூழ்ச்சி தான் செய்வாங்க இல்லையா? அதே மாதிரிதான் எதிரி சிற்பி ஒரு சூழ்ச்சியை செய்யறாரு. மிக அழகாக அந்த சூழ்ச்சி அரங்கேற்றப்படுது. ஆமாங்க, திடீர்னு ஒரு நாள் ரொம்ப பெருசா ஒரு கல், நீல நிறத்துல ஒரு கல் இந்த எதிரி சிற்பியோட வீட்டு வாசல்ல வந்து இறங்குது. ஊரே நின்னு அந்த கல்லை வேடிக்கை பாக்குது. ஊர் முழுசும் அந்த கல்லை பத்தின பேச்சுதான். ஆளாளுக்கு ஒன்னொன்னு சொல்றாங்க. அந்த கல் இங்க இருந்து வந்தது, அங்க இருந்து வந்தது, இது மாதிரி ஒரு கல் நம்ம ஊர்லயே கிடையாது, அதுல செதுக்குனா அவர் தான் வெற்றி பெறுவாரு, இப்படி ஆளாளுக்கு ஒன்னொன்னு அந்த கல்லை பத்தி சொல்றாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அந்த கல்லை பத்தின செய்தி வந்து சேரும் இல்லையா? அதே மாதிரி அந்த தலை சிறந்த சிற்பிக்கும் இந்த செய்திகள் வந்து சேருது. அவரோட மனநிலையில இப்போ ஒரு தடுமாற்றம். என்னடா இது, புதுசு புதுசா சொல்றாங்க, அந்த கல் அங்கிருந்து வந்ததுங்கிறாங்க, இங்க இருந்து வந்ததுங்கிறாங்க, அதுல செதுக்குனா அவன் தான் வெற்றி பெறுவாங்கிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, இவனை நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னே தெரியலையே அப்படின்னு தவிப்பு.
அந்த தவிப்பு, அந்த குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமா அவர் மனசுல பரவுது. விதையா விழுந்து செடியா துளிர்த்து மரமா வளருது. இதன் விளைவு அவரால முழு மூச்சா சிற்பத்தை செதுக்க முடியல. எப்பவும் போல திறம்பட சிற்பம் செதுக்கப்படல. ஆக தான் எதிர்பார்த்த மாதிரி தானே ஜெயிக்கிறாரு சூழ்ச்சி செய்த அந்த எதிரி சிற்பி. இப்ப இந்த தலை சிறந்த சிற்பி மனசுல ஒரே ஒரு நினப்பு தான், அந்த கல் என்கிட்ட இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பனே, அந்த கல்லுல சிற்பத்தை செதுக்கி இருந்தா என் சிற்பமும் நல்லா இருந்திருக்குமே, அந்த கல்ல நான் எப்படியாவது அடைஞ்சாகணும்னு அவரும் முயற்சி பண்றாரு. யார் யார்கிட்டெல்லாமோ கேக்குறாரு, எங்கெங்கெல்லாமோ அலைகிறாரு. இறுதியாக அந்த எதிரி கிட்ட இருந்த அதே கல்ல தானும் வரவழைக்கிறாரு. ஆனா அப்படி செதுக்கும் போதுதான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. அந்த கல்லு சிற்பம் செய்வதற்கு ஏதுவான கல்லே கிடையாது. அந்த கல்லு எதிரி சிற்பி போட்டியில கொண்டு வந்து வச்ச கல்லே கிடையாதுன்னு. ஆக அது வெறுமன பேச்சுக்காக வரவழைக்கப்பட்ட கல்லு, அந்த தலை சிறந்த சிற்பிய குழப்புறதுக்காக வரவழைக்கப்பட்ட கல்லு. எதிரியின் சூழ்ச்சி அவ்வளவுதான். அது தெரிஞ்சதும் அவருக்கு எப்படி இருந்திருக்கும் இல்ல? அந்த சிற்பிக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அன்னைக்கு அவருக்கு ஒரு விஷயமும் புரிஞ்சிச்சு. எதிரி நமக்கு எதிராக எடுத்து வரும் மிகப்பெரிய ஆயுதம் குழப்பம்தான். அந்த குழப்பத்தை வீழ்த்துவதற்கு நாம் பயன்படுத்த வேண்டிய ஆயுதம் நமது மனத்தெளிவுதான் அப்படின்னு. இந்த கதைய புதிதாக பதவியேற்றிருந்த அந்த அரசரிடம் சொல்லுச்சு சிற்பியின் பிம்பம். சொல்லிட்டு மனத்தெளிவு என்னும் முதல் ஆயுதத்தை அவர் கையில கொடுத்து அந்த இடத்துல இருந்து மறைஞ்சும் போச்சு. இப்ப முதல் ஆயுதத்தோட அந்த அரசன் நிற்க அடுத்த பிம்பம் கதைய சொல்ல ஆரம்பிக்குது. அடுத்திருக்கிறது யாருடைய பிம்பம்? ஒரு மல்யுத்த வீரனுடைய பிம்பம். சரியா? அந்த பிம்பம் தனது கதைய சொல்லுது. அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு கிராமத்துல ஒரு மல்யுத்த வீரன் வாழ்ந்து வந்தான். அந்த வீரனை வெற்றி கொள்ள அந்த கிராமத்திலேயே யாரும் கிடையாது. எத்தனையோ பேர் பயிற்சி எடுத்தாங்க, எத்தனையோ பேர் முயற்சி செய்தாங்க. ஆனா அவன் அளவுக்கு யாராலையும் மல்யுத்தம் பண்ண முடியல. இப்படி இருக்க அவனுக்கு ஒரு எதிரி உருவாகிறான். அந்த எதிரி அந்த மல்யுத்த வீரனை வெற்றி கொள்ள நினைக்கிறான். இதுக்காக அந்த எதிரி என்ன பண்றான் பாருங்க. பக்கத்து ஊருக்கு போறான். அங்க இருக்கிற மல்யுத்த நிபுணர்கிட்ட பயிற்சி எடுக்கிறான். ஒவ்வொரு வருடம் நடக்கும் மல்யுத்த போட்டியிலையும் தானும் கலந்துக்கிறான். ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல் வருஷம் வருது, போட்டியில கலந்துக்கிறான், தோத்து போறான். இரண்டாவது வருஷம் வருது, போட்டியில கலந்துக்கிறான், தோத்து போறான். இப்படியே ஐந்து வருடங்கள் கடந்து போகுது. ஆனா ஆறாவது வருடத்துல யாரும் எதிர்பார்க்கா வண்ணம் ஒரு வித்தியாசம் நடக்குது. இந்த வீரனுக்கு, இந்த எதிரி வீரனுக்கு மல்யுத்தத்துல வெற்றி கிடைக்குது. அங்கிருந்த அத்தனை பேருக்கும் ஆச்சரியம். எப்பவும் ஜெயிக்கிற மல்யுத்த வீரனுக்கு அதிர்ச்சி.
என்னடா இது, இது வரைக்கும் யாருமே நம்மளை ஜெயிச்சது இல்லையே, இவனால மட்டும் எப்படி முடிஞ்சிச்சுன்னு. அப்படி என்னதான் இவன் படிச்சான், என்னதான் அந்த பக்கத்து ஊரு குரு இவனுக்கு சொல்லி கொடுத்தாருன்னு. ஒரு அளவுக்கு மேல அதிர்ச்சி இருக்கும்போது நேரா போய் பாத்துருவோன்னு தோணும்ல, அவனுக்கும் தோணுச்சு. நேரா போனான், அந்த குருவை பார்த்தான், அவர்கிட்டயே கேட்டான், ஐயா நீங்க என்னதான் சொல்லி கொடுத்தீங்க, நிச்சயமா என்னை விட அவன் பலசாலி இல்ல, நிச்சயமா என்னை விட அவன் சிறந்தவனும் இல்ல, ஆனாலும் அவன் என்னை வெற்றி கொண்டான், நீங்க என்னதான் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த குரு சொன்னாரு, நீ சொல்றது சரிதான், நீ சொல்ற மாதிரி உன் அளவு பலசாலியும் இல்ல, யார் எப்படி பயிற்சி எடுத்தாலும் உன் அளவு பலத்துக்கு வரப்போறதும் இல்ல, அதனாலதான் ஒரு சூழ்ச்சி செஞ்சேன், உன் பலத்தை பாதியா குறைச்சேன், உன்னை உணர்ச்சி வசப்பட வச்சு இந்த போட்டி நடக்கிறதுக்கு முந்தைய பத்து நாட்கள் எல்லா வகையிலையும் உன்னை கோவப்படுத்தி எரிச்சல் படுத்தி உன் உணர்ச்சிகளை தூண்டி உன்னுடைய பலத்தை பாதியா குறைச்சேன், அதுக்கப்புறம்தான் அவன் பொண்ண வெற்றி கொண்டான்னு. இத கேட்டதும் அந்த மல்யுத்த வீரனுக்கு நெஞ்சே உடைஞ்சு போச்சு. தன்னுடைய குணமே, தன்னுடைய உணர்ச்சி வசப்படும் குணமே தனக்கு எதிரியானது கண்டு அவனுக்கு கோபமா வந்துச்சு. அன்னைக்கு அவன் புரிஞ்சுக்கிட்டான், எதிரி எந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுத்தினாலும் சரி, எதிரி எந்த அளவுக்கு நம்மள எல்லை மீற வச்சாலும் சரி, நம்ம நிதானமா இருக்கணும். நிதானமா இருக்கிறது தான் எதிரியின் சூழ்ச்சியை அழிக்கும் இரண்டாவது ஆயுதம்னு. இந்த கதையத்தான் புதிதாக பதவியேற்ற அரசனிடம் சொல்லுச்சு அந்த மல்யுத்த வீரனின் பிம்பம். சொல்லிட்டு நிதானம் என்னும் ஆயுதத்தை அவன் கையில தந்து அந்த இடத்துல இருந்து மறைஞ்சும் போச்சு. இரண்டு ஆயுதங்கள் கிடைச்சாச்சா? இப்ப அடுத்து மூன்றாவது ஆயுதத்துக்கான நேரம். மூன்றாவதா இருக்கிறது யாருடைய பிம்பம்? ஒரு பெண் புலவருடைய பிம்பம். அந்த பிம்பமும் பேச ஆரம்பிச்சிச்சு. அது சொன்னபடி அந்த பெண்ணுடைய கதை இதுதான். ஆமாங்க, அந்த பெண்ணுடைய பெயர் யுவதி. யுவதி ஒரு நாட்டை சேர்ந்த புலவருடைய மகள். அவளும் ஒரு பெண் புலவர் தான். அவ எத்தனை பேரோட வாதம் செஞ்சாலும் அந்த வாதத்துல வெற்றி யுவதிக்கு மட்டும்தான். இப்படி இருக்க ஒரு முறை ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில விவாதித்து யார் புத்திசாலின்னு தெரியுதோ அவங்களுக்கு தான் பரிசுன்னு அறிவிப்பும் வருது. அந்த மாதிரி ஒரு போட்டியில யுவதி கலந்துக்காம எப்படி? அவ அந்த போட்டியில கலந்துக்கிறா. எத்தனையோ பேர் எதிர்த்து வந்தாலும் வெற்றி கொள்ள முடியாத ஒரு பெண்ணாக இருக்கிறா. அவ்வளவுதான், இந்த போட்டியில வெற்றி பெற போவது யுவதி தான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு திருப்பம். அதாவது அந்த அவைக்குள்ள நுழைகிறா ஒரு தூரதேசத்து பெண். யுவதி புத்திசாலி இல்ல, நான் அவ கூட விவாதம் செய்யறேன், நான் அவ புத்திசாலி இல்லைன்னு நிரூபிக்கிறேன்னு சவாலும் விடுறா. இந்த சவாலோடு, யுவதிக்கு எதிரான ஒரு சவாலோடு அந்த விவாதம் தொடங்குது. இந்த மாதிரி விவாதங்கள்ல ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்தை முன்வைப்பாங்க. இதுதான் சரி, இதுதான் தவறுன்னு விவாதிப்பாங்க. அது மாதிரி பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட யுவதி தான் ஒவ்வொரு கருத்தையா முறியடிச்சு வெற்றி பெற்ற ஒரு நபராய் இருந்தா.
இப்போ கடைசி விவாதம். இந்த விவாதத்துல மட்டும் யுவதி ஜெயிச்சுட்டா அவளுக்கு தான் வெற்றின்னு அறிவிச்சிடுவாங்க. இப்படி இருக்க கடைசி விவாதம் எதுவாக இருக்கு? சூரியன் மேற்குல தான் உதிக்குது என்பதாக இருக்கு. ஆமாங்க, சூரியன் மேற்குல தான் உதிக்குது அப்படின்னு சொன்னா அந்த தூரதேசத்து பெண். இல்ல இல்ல, சூரியன் கிழக்குல தான் உதிக்குதுன்னு தர்க்கம் செய்தா புத்திசாலி பெண்ணான யுவதி. அந்த தூரதேசத்து பெண் அதை ஏற்கிறதா இல்ல. இவ ஒண்ணு சொல்றா, அவ ஒண்ணு சொல்றா, இவ சொல்றா, அவ எதிர்க்கிறா, ரெண்டு பேருடைய குரலும் உயருது. ஒரு கட்டத்துல போட்டி நடத்தினவங்களுக்கே இது சகிக்காம போகுது. என்னம்மா நீ முட்டாளா இருக்க, சூரியன் கிழக்குல தானே உதிக்கும், அப்ப யுவதி சொல்றது தானே சரி, யுவதி தான் புத்திசாலி, நீ முட்டாள், போட்டிய முடிச்சிடலான்னு தீர்ப்பு சொன்னாங்க அவையில இருந்தவங்க. சரிதான், சூரியன் கிழக்குலதான் உதிக்கும், ஆனா யுவதி புத்திசாலி இல்ல, யுவதி புத்திசாலியே இல்லைன்னு மறுபடியும் தீர்க்கமா சொன்னா தூரதேசத்து பெண். அங்கிருந்த அத்தனை பேரும் குழம்பி நிற்க அந்த இடத்துல யுவதியின் தகப்பனான அந்த புலவர் எழுந்திருச்சு நின்னாரு. அங்கிருந்த அத்தனை பேரையும் பார்த்து சொன்னாரு, யுவதி புத்திசாலி இல்ல, இந்த பொண்ணு சொல்றது சரிதான், யுவதி நிச்சயமா புத்திசாலி இல்லைன்னு. எல்லாருக்கும் ஆச்சரியம், யுவதிக்கு தவிப்பு, என்னடா இது, நம்ம அப்பாவே நமக்கு எதிரா பேசுறாரேன்னு. அப்போதான் அந்த புலவர் சொல்றாரு, புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது எதையாவது பேசி நிரூபிக்கிறது மட்டும் கிடையாது, முட்டாள்கள் கிட்டையும் முட்டாள்தனமான விவாதத்திலையும் மௌனம் காக்கிறதும் புத்திசாலித்தனம்தான். எப்போ முட்டாள்தனமான ஒரு விவாதத்துல நம்ம தலையை நுழைக்கிறோமோ அப்பவே நம்மளும் முட்டாளாகிடுறோம். அதனால எப்போ சூரியன் கிழக்குல உதிக்குமா மேற்குல உதிக்குமாங்கிற முட்டாள்தனமான விவாதத்துல என் பெண் இறங்குனாலோ அப்பவே என்னுடைய பெண்ணும் முட்டாளாகிட்டா அப்படின்னு. இத வச்சுதான் சொல்றேன், எதிரி நம்ம கிட்ட ஏற்படுத்துற சூழ்ச்சி முட்டாள்தனமான தர்க்கம். அந்த முட்டாள்தனமான தர்க்கத்தை முறியடிக்க கூடிய ஆயுதம் மௌனம். அந்த ஆயுதத்தை தரதான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி யுவதி மூன்றாவது ஆயுதத்தை அந்த புதிய அரசர்கிட்ட கொடுக்க அவளுடைய பிம்பமும் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போகுது. இப்ப அந்த மூன்று பேர் சொன்ன மூன்று கதைகளையும் கேட்டு அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிட்ட அந்த மூன்று ஆயுதங்களையும் பார்த்து தன் மனசுக்குள்ள தியானிச்சுக்கிறாரு அந்த அரசர். அவருக்கு புரியுது, எதிரியின் சூழ்ச்சியை முறியடிக்க மூன்று ஆயுதங்கள் இருக்கு. முதல் ஆயுதம் தெளிவான மனநிலை, இரண்டாவது ஆயுதம் நிதானம், மூன்றாவது ஆயுதம் மௌனம் அப்படின்னு. இந்த மூன்று ஆயுதங்களையும் பெற்று இந்த மூன்று ஆயுதங்களையும் பயன்படுத்தி எல்லா எதிரிகளுடைய சூழ்ச்சியையும் அந்த அரசர் முறியடித்தார் அப்படின்னு இந்த கதை முடிவடையுது. இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு எதிராகவும் நிறைய பேர் இருக்கலாம். உங்களை நேர்ல சந்திக்கிறதுக்கு பயந்து உங்களுக்கு எதிராக அவங்க சூழ்ச்சிகள் செய்யலாம். அந்த சூழ்ச்சி எப்படி இருக்கும்? சிலர் உங்களை குழப்பி விடுவாங்க, சிலர் உங்களை உணர்ச்சி வசப்படுத்துவாங்க, சிலர் முட்டாள்தனமான தர்க்கத்துக்கு உங்களை அழைப்பாங்க.
இப்படிப்பட்டவங்களுக்கு எதிரா நீங்க குழம்பவோ உணர்ச்சி வசப்படவோ தர்க்கம் செய்யவோ கூடாது. மாறா தெளிவான மனநிலை என்னும் ஆயுதத்தை, நிதானம் என்னும் ஆயுதத்தை, மௌனம் எனும் ஆயுதத்தை கையில எடுக்கணும். இந்த ஆயுதங்கள் மட்டும்தான் உங்க எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடிக்கும். வெற்றி உங்களுடையதாகும். அப்படி நிறைய வெற்றி உங்களுக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். வருகிற திங்கட்கிழமை இன்னொரு நல்ல கதையோடு மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.